சூப்பர் வா. மாட்டுக்கறி வெட்டிட்டு வந்தாச்சுங்க. ஒரு கிலோ முந்நூற்றி எண்பது ரூபாய்ங்க நம்ம ஊரில். நான் ஒரு முந்நூறுரூவாய்க்கு மட்டும் எடுத்தேன், ஏன்னா நமக்கு போதும் அப்படின்னு. இந்த கறியெல்லாம் சாப்பிட்டு எங்கள் ஐயா காலத்துலேருந்தே எங்கள் அப்பாவும் நானும் சாப்பிடுவோங்க, பழக்கிட்டுருக்கிறாரு. ஒரு முந்நூறுரூவாய்க்கு மட்டும் எடுத்தேன். ஆனால் பாய் முந்நூறுரூவாய்க்கு ஒரு கிலோ போட்டு கொடுத்துட்டாரு. ஒரு முந்நூற்றம்பது ரூபா நார்மலாக நம்மளுக்கு இருங்காட்டிக்கு ஒரு கிலோ போட்டு முந்நூறுரூவாய்க்கு மட்டும் வாங்கிட்டார். அப்புறம் கொழுப்பு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டாரு. இது வந்து கடைசியில் தான் போடணும். விறகடுப்பாக இருந்தால் சீக்கிரம் சலுதியில் பண்ணி போடுவேன். கேஸ் அடுப்புங்கிறதுனால குக்கர்லேயே போட்டு ஒரு மூணு விசில் விட்டு அப்புறம் எடுத்து வறுத்துக்கலாம். வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிச்சு விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. எப்படிங்க இதுதான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அப்புறம் கொத்தமல்லி தழை, கருவேப்பந்தழை. ஒன்று எண்ணெய் மூத்துறதில்ல, ஒன்று மூத்துறது இல்லைங்க. அப்படியே எடுத்து இந்த குக்கரில் கொட்ட வேண்டியதுதான். உளுந்துரு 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 அப்படியே இந்த கொழுப்பு வந்து வெங்காயம் மிளகாய் போட்டு வடை சட்டியில் தாளிக்கும் போது மேலே ஒரு கொத்தி வந்ததுக்கப்புறம் கடைசியில் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து பிசு பிசு இருக்காது. வந்துட்டு கறியை போட்டுங்க. எல்லாத்தையும் இதுலேயே கொட்டிடுறோம். முதல்ல வெங்காயத்தை எல்லாம் எடுத்து போட்டுக்கிறோம் உள்ளேயே. குக்கருங்கிறதுனால வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இப்போ மணக்குதுங்க. இப்போவே இந்த பச்சை மிளகா காரம், இந்த வெள்ளை வெங்காய் பூண்டு, இந்த தக்காளி இப்போவே கை மணக்குது. எல்லாத்தையும் எடுத்து உள்ளே ஓட்டுங்க. தேவையான அளவு உப்பு. அப்புறம் மாட்டுக்கறிக்கு இந்த கேரளாக்காரர்கிட்ட கல்லெண்ணெய் ஊற்றாமல் இங்கே பாருங்க, செக்கில் ஆட்டின ஒரிஜினல் கல்லெண்ணெய்ங்க, சரி தேங்காய் எண்ணெய்ங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்க போதுமான அளவு. நல்லாவே ஊற்றுவோம் பொண்ணும். ஊற்றியாச்சு, போதும். தேவையான அளவு உப்பு. எதுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா கல் உப்பு அப்புறம் போட்டுக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. அப்புறம் இதில் என்னென்ன போட்டிருக்குன்னு தெரியுங்களா? தேங்காய் எண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பந்தழை, இஞ்சி பூண்டு, அப்புறம் மஞ்சப்பொடி, அப்புறம் மட்டன் பொடி ஒரு ஐம்பது கிராமு, பெப்பர் பொடி ஒரு முப்பது கிராமு, சீரகம், மிளகு எல்லாம் அரைச்சி உள்ளே போட்டு குக்கரில் அப்படியே விசில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா கறி ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து போயிருங்க. அதுக்கப்புறம் வடை சட்டியில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு நாலு வரமிளகாய், கடுகு, கருவேப்பிலை இப்போ தாளிச்சு விட்டு இந்த கறி எடுத்து அதில் கொட்டி ஒரு தண்ணி இஞ்சிலாலும் குட்டோம்னா மாட்டுக்கறி கிரேவி ஜம்முன்னு ஆயிருக்குங்க. மணக்குதுங்க உண்மையிலே. சும்மா அந்த நான் போட்ட செலவெல்லாம் கும்மு கும்முன்னு மணக்குது. நான் எப்பவுமே இப்படி தான் செய்வேன் மாட்டுக்கறி செய்கிறதா இருந்தால். இதை பாங்காட்டு செய்ய செய்கிறதா இருந்தால் வடை சட்டியில் போட்டு பெரிய கட்டையை எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்குவேன், குப்புன்னு வந்து போயிடும். இது நம்ம வடை சட்டியில் வச்சோம்னா அரை சிலிண்டரு கேஸ் தீர்ந்து போயிடும். அதனால் இப்போது நாம் அடடா பச்சைக்கறியவே எடுத்து திங்கலாம் போல இருக்குது ஐயா. கலப்படம். ம் எப்படி இப்படி கலரே பார்த்தீங்களா? இந்த தேங்காய் எண்ணெய்க்குமே இந்த மிளகு பெப்பருக்குமே இந்த மட்டன் புளிக்கு இந்த பச்சை மிளகா மன கார மணத்துக்கு இந்த வெங்காயத்தோட மணம், இந்த தக்காளியோட வாடை எல்லாம், இந்த கருவேப்பிந்தால் கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு கொத்தி புதினா முள்ள போட்டுருக்குதுங்க. ஜம்முன்னு போச்சு பார்த்தீங்களா? அப்படியே ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றணும்னா மாட்டுக்கறி வறுவல் மூணு விசில தயாராகிரு. நல்லா சீரக சம்பா பொன்னி அரிசி எடுத்து வச்சுக்கிறேனுங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இதை எடுத்து மாற்றி போட்டு இதே குக்கரில் சோத்தை வச்சு கொஞ்சம் பச்சை புளி ரசம் கடைச்சி அடடடட அந்த மாட்டுக்கறி ஒரு நாலு கரண்டி எடுத்து வச்சு தின்னோம்னா ஓ அப்பா சூப்பர் போ. ம் குக்கரில் விசில் விட்டு வாரணுங்க. குக்கரில் ஒரு நாலு விசிறு மாட்டுக்கறியை வச்சு அதுக்கப்புறம் வடை சட்டிக்கு மாற்றி வெங்காயம் மிளகாயை போட்டு தாளித்து விட்டு அப்படியே சும்மா கத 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 கதன்னு கிரேவி பண்ணியாச்சுங்க. பார்த்தீங்களா? சும்மா கொஞ்சம் லைட்டாக பட்டைக்கிராம்பு அரைச்சி ஊற்றுனேன். அதுக்கப்புறம் சும்மா ஜம்முன்னு போச்சு போங்க. எப்படி இருக்குது வறுவல்? வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சும்மா ஜம்முன்னு போச்சு போங்க. அடாடாடாடாடாடா. எப்படி சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்படி கிரேவி பார்த்தீங்களா? இந்த பெப்பர் மணம், பட்டைக்கிராம்பு, பெப்பர், வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாம் கரைஞ்சே போச்சுங்க. மிளகா பொடியெல்லாம் போடல, எல்லாம் செலவு தான். இந்த ஆட்டுற செலவுன்னு சொல்லுவாங்கல்லங்க, அதுதான் போட்டேன். ஏன்னா பீஃபுக்கு வந்து அப்படி போட்டால் தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா பவுனாட்டம் வெந்து போச்சுங்க. ரொம்ப மாட்டுக்கறியெல்லாம் ரொம்ப வெந்தாலும் நல்லா இருக்காதுங்க. அப்படியே கடிச்சு இழுத்து சாப்பிடணும். எப்படி கிரேவி?
ஓகே, ஜம்முன்னு வச்சுப்போம். நல்ல ஒன்று சோத்தை வச்சு அப்படியே ஒரு நாலு கரண்டி போட்டு ஜம்முன்னு சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் சாப்பிடுங்க, ரத்த புஷ்டியாகுங்க. இந்த டிபி நோவும் டிபி நோ டிபி நோவு டிபி நோவும்பாங்கள்ல, அதுக்கெல்லாம் இந்த மாட்டுக்கறி ரொம்ப நல்லா கேக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி? அப்புறம் புளி ரசம் வைக்கலைங்க, இதுலேயே எலும்பு ரசம் வச்சுட்டேன். சும்மா ஜம்முன்னு போச்சுங்க எலும்பு ரசம். எலும்பு ரசம் வச்சுருக்கிறேன். எலும்பு ரசத்துக்கு ஒரு வட்டம் நாலு கரண்டி போட்டு பொகு பொகுன்னு சோறு வச்சு சாப்பிட்டு அப்புறமா இந்த எலும்பு ரசத்தை கடைசியாக சாப்பிட்டோம்னா பெப்பரும் மேலே தூவிக்கிற பார்த்தீங்களா, எலும்புன்னு அஞ்சாறு எலும்பு உள்ளே கிடக்குது. அப்படியே பாருங்கள் என்ன திரண்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது எலும்பு ரசம், மாட்டு எலும்பு ரசமுங்க. சும்மா அப்படி இருக்குது. ஆ எப்படி எலும்பை பார்த்தீங்களா? இந்த மாட்டு எலும்பு வச்சு தனியாக ரசம் வச்சுட்டேன். லேசாக லேசான புளி, லேசாக, ரொம்ப புளி கரைச்சா நல்லா இருக்காது, லேசான புளி கரைச்சி ஊற்றிக்கிறேன். அப்புறம் செலவு எல்லா செலவும் போட்டிருக்குதுங்க. எலும்பு ஒரு பத்து எலும்பு இருக்குது. இந்த சாத்தவே வடித்து ஜம்முன்னு பண்ணியாச்சு. இப்படி மாட்டெலும்பு ரசம், மாட்டுக்கறி வறுவல், சோறு, இப்படியே இப்படித்தான் இருக்குங்க. இந்த வறுவலை நல்லா பெரட்டுவோம். நல்லா இஞ்சோணுங்க கராளுக்கு. நல்லா இஞ்சினா தான் ஜம்முன்னு இருக்குது. எப்படி ராஜமச்ச வறுவல் நல்லா இஞ்சிடணும். கிரேவி பார்த்தாவே சும்மா ஒத்திக்கலாம் போல இருக்குதுங்க. கண்ணில் கண்ணில் ஒத்திக்கலாம் கிரேவி பார்த்தீங்களா எப்படி? இந்த சுட சுட சோறு வச்சு, இது சூடாக இருக்கக்கூடாது, இது லேசாக ஆறிடணும். சோறு வந்து நல்லா சூடாக இருக்கணும். இந்த ஆறுன கறி வச்சு போ வைக்கும்போது ரெண்டு சூ அந்த சூட்டுக்குமே இந்த ஆறு லேசாக ஆத்துறதுக்குமே சமாதானமாக்கி நாக்குக்கு அப்படியே நொப்பமாக இருக்குன்னு வைங்களேன். அதான் விஷயம். ஜம்முன்னு வச்சுப்போம். உங்கள் அப்பன் தாமிரபரணியில் தலை முழுக. ம் எண்ணெய் திரண்டு விட்டது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஒன்று கொஞ்சம் சூடணும். நல்லா கரு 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 கருன்னு ஆயிரணும். இந்த பெப்பர் கலர் வந்துடும். இப்போ தான் ஜம்முன்னு நல்லாயிருக்கு.
சரிங்க, சோத்தை வச்சுருவோம். இது கொஞ்சம் இஞ்சிட்டு நல்லா இஞ்சினதுக்கப்புறம் நல்லா சமைப்பணுங்க. நான் நான்வெஜ்ஜெல்லாம் நல்லா சமைப்பணுங்க. சைவம் ஓரளவுக்கு சமைப்பேன். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் என்னை தான் வீட்டில் பாங்காடு போகாமல் வீட்டில் இருந்துட்டா என்னை தவிர யாரும் சமையல் கட்டுக்குள்ளே வரக்கூடாது. நானே மூணு வேளைக்கும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அது சொல்கிறது போச்சமோ நாச்சமோ ஒன்றும் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் நான் வீட்டில் இருந்துட்டால் மூணு கிலோ மூணு மூன்றரை கிலோ கறி எடுப்பணுங்க. ஆட்டுக்கறி முக்கால் கிலோ, எனக்கு ஒரு மாட்டுக்கறி ஒரு அரை கிலோ, பன்னிக்கறி ஒரு அரை கிலோ எனக்கு. இந்த ரெண்டும் வீட்டில் நம்ம ஆளுங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த ரெண்டு ஐட்டத்தையும். சரி, உணவு அவரவர் உரிமை, அது நாம் ஒன்றும் பண்ண முடியாது. நாமளையும் தடுக்கக்கூடாது. நான் விருப்பப்பட்டால் சாப்பிடுவேன், உங்களுக்கு விருப்பம்னா அது சாப்பிடுங்க. அவங்களுக்கு பிராய்லர் கோழி கொஞ்சம் ஒரு அரை கிலோ, நாட்டுக்கோழி ஒரு முக்கால் கிலோ, இப்படி எல்லா ஐட்டம் காலையில் நாலு மணிக்கு போய் கசாப்பு கடையில் நின்று அப்படியே அப்புறம் காலையில் ஈரல், ஆட்டு ஈரல், குண்டிக்காய், செவுருட்டி இதெல்லாம் ஒரு அரை கிலோ. அப்புறம் மாட்டு ஈரல் ஒரு கால் கிலோ, கறி ஒரு தொடக்கறி ஒரு கால் கிலோ, மாட்டு வால் ஒரு நூறு கிராமு, அப்புறம் விட்டத்தெலும்பு ஒரு கால் கிலோ, எல்லாம் இப்படி வித விதமாக வித விதமாக தனித்தனியாக வாங்கிட்டு வந்து அதை அது பக்குவம் பண்ணி ஏழரை ஏழு ஏழரைங்கிற போது இட்லி தோசைக்கு எனக்கு வந்து மாட்டுக்கறியும் பன்னிக்கறியும்னு, அவங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பும் பிராய்லர் கறியும் மத்தியானத்துக்கு. அப்புறம் ஈரல் வறுவல், ஆட்டு ஈரல் வறுவல், இந்த செவரொட்டி கிவரொட்டி எல்லாம். அப்புறம் தான் பொட்டை புள்ளைகள் நல்லா ரத்தம் ஊறும். அப்புறம் மத்தியானத்துக்கு ஆட்டுக்கறி குழம்பு, தண்ணி குழம்பு, ஆட்டுக்கறி வறுவல், சோறு, ரசம், புளி ரசம். எப்படி? ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம சமையல் கட்டில் என்னை தவிர யாரும் வரக்கூடாது. ஆமாம், ருசிங்கிறது வந்து போடுற பொருள் இல்லைங்க. நம்ம அன்போட ஆசையோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் இல்லை உற்றார் உறவினர் யார் வந்தாலும் நல்லா சா நல்ல ருசியாக சாப்பிடணுமியா அப்படின்னு அந்த எண்ணம், நல்ல எண்ணத்தோடு சமைக்கும்போது நீங்கள் சும்மா உப்பு மிளகாயை கிள்ளி போட்டிங்கன்னா கூட ருசி அப்படி இருக்குது. அதான் விஷயம். சரி, சோத்தை வச்சுட்டு வாரணுங்க. ஆ ஆமாம், சாப்பாடு மாட்டு எலும்பு ரசம், மாட்டுக்கறி வறுவல். எப்படி சூப்பராக போச்சு போங்க. ஆ ஜம்முன்னு இருக்குது போங்க. மாட்டுக்கறி வறுவல், எலும்பு ரசம். எப்படி? ஆ மாட்டு எலும்பு ரசம்ங்க. சாப்பாடு வெண்ணெயில் இருக்கிற மாதிரி இருக்குது ஐயா. சுட சுட சோறு.
ஒரு ரெண்டே கரண்டி, அதுக்கு மேலே ஆவப்படாது. மத்தியானம் ஒரு மணி ஆகி போச்சுங்க. ஒரு ரெண்டு கரண்டி, இன்னொரு கரண்டி சோத்து கூட போடலாம். ஒரு அரைக்கரண்டி சோறு எப்படி சூப்பர் வா அப்படி. அப்புறம் மாட்டுக்கறி வறுவல் இதை ஒரு ஓரத்தில் வைப்போம். ஒரு ரெண்டு கரண்டி போடுவோம். ரெண்டு கரண்டி மாட்டுக்கறி, ரெண்டரை கரண்டி சோறு, எலும்பு ரசம். எப்பவுமே சாப்பிடும்போது எல்லாமே கிட்டெடுத்து வச்சுக்கணுங்க. இடையில வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு எந்திரிச்சு போகக்கூடாது. முக்கியமாக சாப்பிட்ற போது குடிக்கிறோமோ இல்லையோ நிற சொம்பு தண்ணி பக்கத்தில் வச்சுக்கணும். நிற சொம்பு தண்ணி. கடடட வறுவலை பார்த்தாவே சும்மா அப்படி இருக்குதுங்க. நான் தான் சமைச்சனாங்கிற மாதிரி இருக்குது. அடாடாடாடாடா. சாட் போட்டு இந்த எலும்பு ரசம் சாப்பிட்டு அப்புறம் ஒரு செவ்வாழைப்பழம், ஒரு அரை செவ்வாழைப்பழத்தை சாப்பிட்டோம்னா ஜீரண சக்திக்கு ஜம்முன்னு இருக்குது. வறுவல் சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க. மாட்டுக்கறி மிளகு வறுவல் நல்லா வெந்து போச்சுங்க. எப்பயுமே அந்த முழுசாக நல்லா சுத்தமாக வே பஞ்சு மாதிரி வேக அடிக்கக்கூடாதுங்க. அப்படியே மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். முதல்ல இந்த கிரேவி எடுத்து கிரேவியோடு எடுத்து இப்படி வச்சு இந்த சோத்துக்குள்ளே போட்டு நல்லா சொத சொதன்னு கிரேவி எடுத்து இந்த சோத்துக்குள்ளே போட்டு அப்படி பிணைஞ்சு ம் ம் உண்மையிலேயே சத்தியமாக சொல்கிறேன் சார், இந்த கறியோட இந்த கிரேவி கறியோட ஒன்றா கலந்துருக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும். சத்தியமாக சொல்கிறேனுங்க, அவ்வளவு ருசிங்க. உலகத்தில் இந்த கறியோட ருசியாட்டம் சாப்பிட்டதே இல்லைங்க நான். ம் உண்மை சத்தியமாக சொல்கிறேனுங்க, சான்ஸே இல்லை. அவ்வளவு ருசியாக இருக்குதுங்க. நல்லா அளவான செலவு அரைச்சி போடணுங்க, எதுவுமே எச்சு கம்மி இல்லை, அளவான செலவு. ம் உண்மையிலேயே ருசி அபாரம் தோழர். ம் சொல்லுவாங்க அந்த மாட்டோட வாடையோ கீடையோ எதுவுமே இல்லை. செலவெல்லாம் கரெக்டாக பட்டை கிராம்பு நல்லா அளவாக இருக்குதுங்க. எதுவுமே வச்சு கம்மி இல்லை. மிளகா அப்படியே போடல நான், எல்லாம் செலவு தான். ம் ஆசையாக அன்போடு சமைக்கும்போது அது ஒரு கைப்பக்குவம், ஒரு ருசி வந்துடுதுங்க. ம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க. எல்லாம் சும்மா நங்கு வலிக்கூடாது சாப்பிட்ற விஷயத்துலலாம். நான் பாங்காடு போவீங்க எக்கு தப்பாக போய் மாட்டிக்குவேன். அந்த வீட்டில் இந்த மாதிரி பன்னிக்கறிங்கிற ஆளுங்க மாட்டுக்கறிங்கிற ஆளுங்க இருப்பாங்க. அங்கே போய் மா அங்கே போய் வேறு வழி இல்லாமல் போக்கடம் இல்லாமல் உங்கள் தங்கியே ஆகணுங்கிற கட்டாயம் வந்துடும் எனக்கு. அப்போது அவங்க வீட்டில் என்ன இருக்குதோ அதுக்கு தான் கொடுப்பான். நாம் போய் நான் அதையும் திங்க மாட்டேன் இதையும் திங்க மாட்டேன் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனங்க. அது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவன் கூட அன்பாக கொடுக்கறது எதாக இருந்தாலும் வாங்கி சாப்பிட்றணும், ஓச்சமே வரக்கூடாது. அவன் திங்கிறவன் மனுஷன் தானே. ஆனாலும் அப்படித்தான். எங்கே யார் பசிச்சா போதுங்க, அன்பாக விஷத்தை கொடுத்தா கூட குடிச்சிருவேன், அப்புறம் பார்த்துக்கலான்னு. பாசமாக விஷத்தை கொடுத்தா கூட குடிச்சிருவேன். அது விஷம்னு தெரிஞ்சால் கூட, அது விஷம்னு எனக்கு தெரிஞ்சால் கூட அன்பு அரிசந்தியாக கொடுத்தாங்கன்னா எடுத்து குடிச்சிருவேன். உண்மையிலேயே சூப்பர் தோழர். நிறைய டைம் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி அப்படியே தனியாக இருந்தங்காட்டிக்கு நல்லா கறக்க கருத்த எந்த தொந்தரவும் இல்லையா, அப்படியே பொறுமையாக அருமையாக பண்ணி போட்டேன். சும்மா செமையாக இருக்குது போங்க. உங்களையெல்லாம் சாப்பிட இப்படி பண்ணி போட்டு சாப்பிட வைக்கிறது ரொம்ப ஆசை. இந்த மைக் செட்குமார் வீடு கட்டி முடித்தோடனே கூப்பிட்றேன், யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ, கெடாக்கறி வேணுமா கெடாக்கறி, மாட்டுக்கறிங்கிறியா மாட்டுக்கறி, பன்னிக்கறிங்கிறியா பன்னிக்கறி, அது அதுக்கு தனித்தனியாக நானே என்ற கையால் சமைச்சு கம்முன்னு ஓடணும்னு ஆசை. ஒரு ரெண்டு ஒரு மாதத்தில் மைக் செட்குமார் வீட்டு வேலையை முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கிற வாங்க, உங்களுக்கு என்ன கறி பிடிக்குமோ அந்த கறி சாப்பிட்லாம். அது எங்கள் கையால் சமைக்கணும், இப்படி சமைக்கணுங்க. எல்லாரும் திங்காதவங்க கூட திம்பானுங்க இந்த மாதிரி சமைச்சு கொடுத்துட்டான்.
சாப்பிட்டதே இல்லை, சாப்பிட்றதுக்கு விருப்பமே இல்லாதவங்க கூட ஒரு வாய் எடுத்து தின்ட்டானா ஒரு வட்ட சோறு இருக்கும். அந்த வறுவல் பாருங்க எப்படி கதை கதை நிற்குது பாருங்க. ஆ அந்த கிரேவிக்கும் அந்த கலருக்கும் கரெக்டான காரம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு கறி பத்தாதுங்க நல்லா திங்கிற ஆளுக்கு. ம் இதே மாதிரி நான் பாங்காட்டில் வச்சு ஒரு நாள் வறுத்தேன். அந்த பள்ளத்தண்ணிக்கும் அதுக்கு அவ்வளவு அபாரமாக இருந்தது. அதே ருசி இப்போ வந்துருக்குதுங்க. இந்த பெப்பருமே அப்புறம் இந்த லேசாக அந்த கொத்தமல்லி தூள், அப்புறம் இந்த பட்டை கிராம்பு அரைச்சி ஊற்றணும் இல்லைங்க, அதுதான் இந்த டேஸ்ட் கொடுக்குறத. அப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, இந்த பச்சை மிளகாய், மிளகா பொடி போடக்கூடாது. எல்லாரும் மிளகா பொடி மட்டும் போடவே கூடாது. காஷ்மீர் மிளகாய் தூள் கூட போட்டுடலாம், அதுவும் போடக்கூடாது. செலவு தான் போடணும். பி மாட்டுக்கறி பொறுத்தளவு செலவு தான் அரைச்சி ஊற்றணும். எல்லா செலவையும் அரைச்சி ஊற்றி நீங்கள் மிளகா பொடி தூள் வேறு தூவிட்டிங்கன்னா எல்லா ருசியும் அரைக்கி போடும். அந்த செலவு போட்டோம்ல அந்த ருசி பூரா அடக்கி போடும். அப்புறம் மிளகா காரம் தான் இருக்குது. மாட்டுக்கறியாகட்டும், எறும்பு கறியாகட்டும், பன்னிக்கறியாகட்டும் செலவு ரொம்ப எச்சாம் போடக்கூடாது. அளவளவா அளவளவா பட்டை கிராம்பு கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் மட்டன் மசாலா, கொஞ்சம் கொத்தமல்லி தூள், அளவான பச்சை மிளகாய், அளவான உப்பு. அந்த தேங்காய் எண்ணெய்க்கு தேங்காய் எண்ணெய் வாசம் போட்டு தேங்காய் எண்ணெய் வாடகை அடிக்குங்க, அதெல்லாம் இல்லவே இல்லைங்க. அருமையாக இருக்குது. திங்காத ஆளு கூட திம்பானுங்க. இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா கடையிலலாம் இப்போ சரியாக செய்யறதில்ல, சோறு வாசம் அடிக்க நான் நிறைய பார்த்துருக்குறேன். அது மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடணும். இல்லை தனியாக ஏதாவது வாய்க்கா வரப்பு சரி காடு கரையில் நண்பர்களோட குடும்பத்தோடு தனியாக போய் செஞ்சு சாப்பிட்டோம்னா இன்னும் அபாரமாக இருக்கும். உண்மையிலேயே சூப்பருங்க. இன்னும் ஒரு வட்ட சோறு போட்டு தும்பேன். உண்மையிலேயே சூப்பருங்க. உங்களால் பார்க்க வச்சு திங்கிறது கஷ்டமாக இருக்குது. நான் தனியாக சாப்பிட்டு பழக்கமே இல்லைங்க. எனக்கு வேறு வழி இல்லை. யாரோ ஒருத்தர் கூட துணைக்கு இருக்கணும். அவங்க சாப்பிட வச்சுட்டு அழகு பார்த்துட்டு நாமளும் சாப்பிடணும். அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ வேறு வழி இல்லை, தனியாக தான் திங்க வேண்டியது. அது எந்த வித காரம் இல்லைங்க, நல்ல அளவாக இருக்குது. பட்டை கிராம்பு, இந்த பெப்பர் பொடி, அப்புறம் கறி மசாலா தூள், ஆ கறி மசாலா இல்லை மட்டன் மசாலா தூள், அப்புறம் சீரக மிளகு, இஞ்சி பூண்டு, எல்லாம் அளவான பதம். அடா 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 அடா. பெரும் சோத்து திங்கக்கூடாதுங்க. அந்த சோ கறி இப்படி ஒரு கறி இருக்கிறீங்களா, அப்படி சோத்தை வச்சு அந்த கறிக்குள்ளே அப்படி வச்சு அப்படி சாப்பிடும்போது தான் அது ஒரு ருசி வருதுங்க. ம் பார்த்தீங்களா? இப்படி எடுத்து சரி நல்லா ரசித்து ருசிச்சு மெதுவாக மென்று ஆற அமர சாப்பிடணும். அதுக்கப்புறம் சர்க்கரை உப்பு எதுவும் போடாத ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸ் குடிச்சிங்கன்னா அப்படி இருக்கு. குடல் புண்ணு கிளல் புண்ணு எல்லாம் ஆறி போயிடும். உண்மையிலேயே அபார ருசி போகும். ம் நல்லா சாப்பிட்டு மணி ஒன்றரையாக இருக்கும். நல்லா சாப்பிட்டு போட்டு எல்லோரும் கேட்டுக்கிறீங்க, குப்பனை பார்க்கணும் குப்பனை பார்க்கணும். ஒரு மூணு மணிக்கு கிளம்புறேன். போய் போட்டு ஒரு பத்து நாள் ஆகி போயிருங்க. அங்கே நெட்வொர்க் வசதி எல்லாம் இல்லை, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஒரு பத்து நாள் குப்பனோட இன்னும் மலைவாழ் மக்கள் நிறையா இருக்கிறாங்க. ஒரு பதிமூணு குடும்பம் காலம் தழுவி போச்சுங்க. ஒரு பதிமூணு குடும்பத்துக்கு கொஞ்சம் மளிகை சாமான அரிசி பருப்பெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். நல்லா சிப்பமெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். கொண்டு போய் கொடுத்துட்டு ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு வீடாக ஒரு ராத்திரி தங்கிட்டு கொப்பமோட்டில் ஒரு நாலஞ்சு நாள் தங்கிட்டு எல்லாம் மக்களெல்லாம் பார்த்துட்டு வரலான்ட்டு இருக்கிறேன். எனக்கு உடம்பு சரியில்லாமல் ரெண்டு மாதம் ஆகி போச்சு. மேலே போய் இப்போ கொஞ்சம் சிரமம் ஆகிருக்கிறேன். போய் பார்த்துட்டு வந்து வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இடையில இருக்கிற வீடியோவெல்லாம் எடிட் முடிச்சு வச்சுருக்கிறேன் எடிட் முடிச்சு வச்சுருக்கிறேன். எல்லாம் பாப்பா தீர்த்தனியாக ஃப்ரீ டைமில் அப்டேட் பண்ணி விட்ருவா. அதில் பாருங்கள். நான் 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 இன்னும் ஒரு வாரம் not reach பண்ணுங்க. மக்களோட மக்களாக போய் இருந்துட்டு ஜம்முன்னு பார்த்துட்டு வாரேன். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, எதுக்கும் கோச்சப்படாது. இது வேணாம் திங்கலாம். நமக்கு செரிக்கும்னா நமக்கு பசி எடுத்தால் நம்மளுக்கு இந்த உணவு தான் இருக்குது. அந்த உணவு நமக்கு செரிக்கும்னா அந்த உணவை சாப்பிட்றதுல எந்த தப்பும் கிடையாது, குத்தம் கிடையாது, குறையும் கிடையாது. அதனால் நல்லா சாப்பிடணும், சந்தோஷமாக இருக்கணும். சரி, சாப்பிட்டு ஒரு சொப்பு தண்ணி ஊற்றிட்டு மலைக்கு போய் குப்பனை மக்கள் எல்லாம் பார்த்துட்டு ஒரு வாரம் கழித்து உங்களை வந்து சந்திக்கிறேன். இடையில பாப்பா எடிட் பண்ணி வீடியோவெல்லாம் அப்டேட் பண்ணுவா, பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. மகிழ்ச்சி தோழர்.